வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். இப்போது முக்கியமான விஷயம், இப்போ திமுக அதிமுக ரெண்டுக்குமே குறி வச்சு குறி வைக்கிறாங்க டெல்லியில். ஆச்சா என்ன ஆட்சி ஒன்று கவைக்க மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க. சரி, இப்போ உதாரணம்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி செங்கோட்டையன் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறது இல்லை. இது வந்து எடப்பாடியை ஓரம் கட்டிட்டு செங்கோட்டையன் தலைமையில் வருமானு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதில் தினகரன் கூடி கட்சியை கலைச்சி சேர்ந்துருவார். இன்னும் இப்போ சசிகலாட்டு பெரிய வேலையில் பன்னீரும் சேரலாம். பன்னீர் தான் அவரே இப்போ சொல்கிறாரு, நான் வந்து எந்த இதெல்லாம் சேர்றேன், அப்படி கட்சியை பார்க்கணுன்ற மாதிரி சொல்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்குது. சரி, இதுதான் இப்படியா சேருது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் அண்ணாமலை மாற்ற மாட்டோம், எல்லா மாவட்ட தலைவர்லாம் அண்ணாமலை சொல்படி போட்டாச்சு, மாற்றுவாங்கன்னு சொல்லி இடையில ஓட்டுந்தானே, இது அதெல்லாம் நடக்கலை. இப்போது இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இப்படித்தான் ஒரு தடவை தொண்ணூத்தாறில் கருணாநிதி டக்குன்னு இந்த மூப்பனார் வந்தார், வாசு அந்த சைக்கிள் சின்ன வச்சு. நிறைய பேர் இப்போ தெரியாது. அப்போ டக்குன்னு ஜெயித்தாங்க. அதுக்கு சோவு ரஜினியுமே ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஜெயலலிதா அந்த ஊழல் அந்த மாதிரிலாம் சொல்லி வந்தாங்க, ஆடம்பர கல்யாணம்லாம் பண்ணாங்க. அப்போது அப்போ அதுக்கப்புறம் தொண்ணூற்றொம்போது எம்பிக்கு இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் இடையில சேர்க்கலை ஜெயலலிதா. மாறா ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டசபை சேர்த்தனையும் ஜெயித்தாங்க. அதே கதை தான் தேமுதிக மட்டும் வச்சுக்கிட்டு நாற்பது சீட் கொடுத்து இருபத்தொம்போது சீட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயித்தாங்க ஜெயலலிதா. ஆனால் எடப்பாடி ஜெயலலிதா எம்ஜிஆர் அல்லவே, குறைஞ்சபட்சம் ஜெயலலிதா இல்லையே. இவர் ஜெயலலிதா இவர் ஈர்ப்பு சக்தியே கிடையாது, ஸ்டாலினும் சரி எடப்பாடியும் சரி. அப்போ இப்போ நிறையா யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. விஜய்க்கு ஓட்டு இல்லைன்னு நிரூபிக்கல விடுங்க, சீமான் இருக்கார், அண்ணாமலை எங்கேயோ கூட்டணி போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற தருவாயில் இவர் இப்போ என்னங்கிறாரு, எடப்பாடி ஓட்டிங் கன்வர்ஷனில் கூட்டணி சேர்ந்தால் தான் டிஎம்கே இது பண்ண முடியுன்றதுனால அவரை இது பண்ணிட்டு நடக்கலாம். அப்படி இல்லைனாலுமே வந்து ஒரு கட்சி மெஜாரிட்டி வராது ஒன்று. அப்போ என்னென்னா இவர் வந்து இப்போது பிஜேபி ஒதுக்கி வச்சதுனால நம்ம வந்துடலாம் நினச்சார், ஜெயலலிதா மாதிரி நினச்சி முடியல. பல இடத்துல டெபாசிட் போயாச்சு, ஏடிஎம்கே கூடாரமே காலியாகிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இன்னும் மறுபடியும் ஒரு அடி சட்டசபையில் அடித்தாச்சுன்னா அது என்ன பதினஞ்சு பர்சன்ட் என்ன இருக்கோ தெரியல, ஆட்டோமேட்டிக்காக வந்து பம்மும் ஏடிஎம்கே வந்து பாஜகட்ட. அப்போ இங்கே முப்பது எம்பிக்கு மேலே வரணுன்ற எண்ணம். அப்படி இல்லைன்னா இன்னொன்று பண்ணலாம். முத முதல் வந்து டிஎம்கே வந்த மாதிரி, காங்கிரஸ் காமராஜர் எதிர்த்து வந்த மாதிரி இங்கே வந்து எல்லாம் ஒரு கூட்டணி மாதிரி, ஆனால் ஒருத்தர் நிற்கிற இடத்துல பாஜக நிற்கிற இடத்துல வேறு யாரும் நிற்கக்கூடாது. இல்லை சீமான் நிற்கிற இடத்துல என்ன தொகுதி கொடுத்தாங்களோ அலைன்மெண்ட் மட்டும் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணி ஸ்டாலினை அந்த கூட்டணியை ஒன்று அந்த கூட்டணி இன்டாக்டாக இருந்தால் அப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியா.
அது அதாவது இப்படித்தான் அந்த காலத்து பெரிய லெவலில் இருந்த காமராஜரை இது பண்ணாங்க, அவரே தோத்தார். அப்படி கூட்டணி மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே ஒருத்தர் நிற்கிற இடத்துல இன்னொருத்தர் நிற்க மாட்டாங்க. சீமான் நிற்கிற இடத்துல ஒருத்தர் விஜய் விட்டுருங்க, அது தனியாக ஓட்டை பிரிக்கட்டும், அந்த மாதிரி மைனாரிட்டி ஓட்டை கூட பிரிக்கட்டும். அப்படி ஒன்று. அது எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்றது தெரியல. இப்போ இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது மாதிரி எல்லா விதத்துலேயும் இந்த பாலியல், போதைப்பொருள், மக்கள் கொண்டு செய்யல பல விதமான எல்லா வரி இதெல்லாம் போட்டு விட்டுட்டு இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இந்த மறைக்கிறதுக்கு இப்போ கூட டாஸ்மாக் தான் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அது மறைக்கிறது தான் இந்த மு மும்மொழி கொள்கையை பார்த்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை. அதான் தார் அழித்தவனே கேஸ் ஆச்சுன்னு நிற்க முடியாதுன்ற அளவுக்கு சொல்லியாச்சுல அண்ணாமலை. அதில் பழைய காலம் கிடையாது. அன்றைக்கெல்லாம் வந்து அதை ஒன்றும் கண்டுக்கல ரயில்வே. இப்போ விழிப்புணர்வு கொடுத்துட்டாங்க சென்ட்ரலில். அதில் எத்தனை பேர் தார் அழிக்க அத்தனை பேர் உள்ளே போக வேண்டியதான். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு காலம். அப்போ உடனே என்றைக்கோ வர்ற பிரச்சனையை இந்த நீட்டுக்கு அப்படி தான் சொல்லி ஃபெயிலியர், அற்ற ஃபெயிலியர் ஆகிட்டாங்க போய் சொல்லி. மக்களும் எக்ஸ்போஸ் ஆகிட்டான், மக்கள் தெரிஞ்சு போச்சு, இவன் செல்லா காசு இவனுக்கெல்லாம் வரக்கூடாது, வெளியில் ஓரமாக இருந்து வெளியே கத்திட்டு இருக்கிறதான் லாய்க்கு. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போ என்னென்னா, அந்த நூறு நூறுக்கு மேலே சீட்டு பார்லிமெண்ட்டில் வந்ததை அண்ணாமலை ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி என்ன வந்ததோ அதை ஃபோக்கஸ் பண்ணி கூட்டணியெல்லாம் சேர்த்து அந்த அதுக்கு தான் சொன்னார், யார் இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் வரும்ன்றது சொல்லியிருக்காரு. மரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அவன்லாம் ஒ ஒன்றுக்கு நாலு கொண்டாடி கட்டுவான், என்னமோ இங்கெல்லாம் யோக்கியர் மாதிரி அப்படின்னு துரைமுருகன் வாய் விட்டு நான் க அறுத்துருவோம், நான் ஓட்டுக்கணும் கூடி ஸ்டாலின் சொன்னாருன்னு துரைமுருகன் சொல்கிறார் சீனியர். அவருக்கு என்ன ஆத்திரம்னா, பொதுவாக எல்லாருக்குமே உதயநிதியை கூட துணை முதல்வர் உட்கார வச்சது சீனியருக்குள்ளே ஒரு பிரளயம் இருக்குது, அது ஒரு ஆறு மாதத்தில் வெடிக்கும். அந்த கூட்டணி இருக்குமான்ற சந்தேகம். கூட்டணியை விடுங்க, திமுகவே ஒன்றா இருக்குமான்னு தெரியாது, ஏடிஎம்கே கதையாயிரும், அந்த லட்சணத்தில் இருக்குது. இப்போ அதுதான் அங்கே கனிமொழி ஏக்நாத் ஷிண்டையா பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு தடவை அந்த உமன்ஸ் இது நடத்தினப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வந்த நேரத்துலேருந்து அதே மாதிரி அதுக்கு உதயநிதி வரல, உதயநிதி சம்மந்தமானதுக்கு இவங்க போகிறதில்ல. ஆரம்பமே அங்கே தான், உதயநிதி கொடுத்ததில் தான் பிரச்சனை. அதைத்தான் துரைமுருகனும் அதை நான் வடுக்குன்னு சொன்னார், லிங்க் போடுறாரு, இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. ஒன்றுக்கு நாலு பொண்டாட்டி வச்சுருப்பான், அங்கே எதுவும் எங்களுக்கு நாகரிகம் சொல்கிறேன் ஏற்றி விட்றாரு. ஏன்னா அவருக்கு நீ சீட்டு அடுத்தாப்புல தரமாட்டாங்கன்ற ஆத்திரம் அவருக்கு இருக்கும். ஏன்னா சீனியர் போகிற ஓரம் கட்ட போகிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து கனிமொழிக்கு தான் வரணும். அதுக்கு செந்தில் பாலாஜி தான். இந்த செந்தில் பாலாஜி நினச்சா இன்றைக்கி எத்தனை எம்எல்ஏ வேணால் தூக்க முடியும், எல்லாருக்கும் பணம் கொடுக்குற அப்படி. காரணம் டாஸ்மாக் பணம். அதான் விசாரணை போயிட்டுருக்கு. ஸோ கூட்டணி விடுங்க, டிஎம்கே ஒன்றாம் போல் இருக்குமா அந்த நிலமையில போயிடும் பொழுது. இப்போ இதெல்லாம் வந்து கூட்டணி ஆட்சிக்கு தான் வரும்.
அதுதான் லாங் டேர்ம் தான் எப்பவுமே பிஜேபி யோசிப்பாங்க. அப்போது இந்த திராவிடங்கள்லாம் அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்காரு, வெங்காயம் உரிக்கிற மாதிரி உரித்தா இந்த உள்ள கோபாலபுரக்கும் தூக்கிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறையா வேண்டாதெல்லாம் வார்த்தை பேசிகிட்டு இருப்பானுங்க ரவுடி பசங்க, மன்னர் ஆட்சி அங்கே குறுந மன்னர் இருப்பான், எல்லாத்தையும் தூக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொரு முறை திமுக வந்தால் எல்லாம் பூரா மக்கள் இருக்க படம்லாம் பிடிக்கணும், தெருவில் தான் நிற்கணும், பெட்டி கட்ட வேண்டியதான்ட்டார். ஸோ அதுக்கு முன்னாடி விழித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அதில் சொல்கிறாரு அர்த்தத்தில். அதுக்குள்ளே அவங்களும் பார்ப்பாங்க யார் யார் உள்ளே போக வேண்டியதாக போச்சு. அது முதல்வர் ஸ்டாலின் முடி வருங்கிறாங்க. டெல்லி போகிறவிலே அத்தனையும் ஊழல் ஆயிரம் கோடிக்கு மேலே அங்கே போயிருக்குன்னா அது சும்மா விட மாட்டாங்க டெல்லி, அது வேறு மாதிரி கொண்டு போவாங்க. இது கரெக்டாக மதுபானமே கிடச்சி போச்சு, சிக்கிட்டாங்க. ஸோ அதுதான் தமிழகத்துக்கு விடியணும். இவன் சொல்கிற விடியெல்லாம் நம்ம சொல்கிற இவங்க குடும்பத்தான், மக்கள் கிடையாது. பார்ப்போம்.